அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு வரலாறும் பண்பாடும் பாடத்தில் சமூக மறுமலர்ச்சி கட்டுரையை நாம் கவனிக்கப் போகிறோம். முன்னுரை. மலர்ச்சி என்பதற்கு பொலிவு என்று பொருள். ஒரு சமுதாயம் மீண்டும் பொலிவு பெறும்படி மாறுவதே சமூக மலர்ச்சி ஆகும். பண்டைய தமிழ் சமூகத்தின் விழுமியங்கள். பிறப்பால் அனைவரும் சமம் என்ற உயர்ந்த வாழ்வியல் விழுமியங்கள் இருந்தது. கல்வி அனைவருக்குமானதாக இருந்தது. பொது கல்வி முறையும் இருந்தது. அரசன் முதல் ஆண்டி வரை அனைவரும் கல்வி கற்க முடிந்தது. அரசனுக்கு சமமாக அரசியும் ஒரே அரியணையில் அமரும் உரிமையை பெற்றிருந்தார். பெண்கள் சொத்துரிமையையும் அரசாட்சி உரிமையையும் பெற்றிருந்தனர். பண்டைய தமிழ் சமூகத்தின் விழுமியங்களின் வீழ்ச்சி. பல்லவர்களின் ஆட்சி காலத்தில் பிறப்பின் அடிப்படையில் ஏற்றத்தாழ்வுகள் வலியுறுத்தப்பட்டன. மக்களிடையே மூட நம்பிக்கை மிகுந்தது. அயலார் பண்பாட்டையும் மாற்றார் மொழியையும் உயர்வாக கருதும் எண்ணம் மிகப்பெரிய வீழ்ச்சியை ஏற்படுத்தியது. மறுமலர்ச்சிக்கான வித்துக்கள். கிபி பதினேழு பதினெட்டாம் நூற்றாண்டுகளில் ஐரோப்பியர்கள் வருகையும், கிபி பத்தொம்போது இருபதாம் நூற்றாண்டுகளில் தமிழ்நாட்டில் தோன்றிய சமூக சீர்திருத்த இயக்கங்கள், பகுத்தறிவு இயக்கங்கள், சுயமரியாதை இயக்கங்கள் போன்றவையும் சமூக மறுமலர்ச்சி வித்துக்களாயின. அவை பின்வருமாறு அமைந்தன. குழந்தை திருமண எதிர்ப்பு. பெரியார், திருவிக்கா, அறிஞர் அண்ணா போன்றவர்கள் குரல் கொடுத்தனர். பின் சட்டங்கள் மூலம் குழந்தை திருமணம் ஒழிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டுகளில் குழந்தை திருமண தடுப்புச் சட்டம் சைல்டு மேரேஜ் ரெஸ்டாரண்ட் ஆக்ட் திருத்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் பெண்களின் திருமண வயது பதினெட்டாகவும் ஆண்களின் திருமண வயது இருபத்தி ஒன்றாகவும் உயர்த்தப்பட்டது. அடுத்ததாக குலக்கல்வி திட்டத்திற்கு எதிர்ப்பு. இந்த திட்டத்தின் முக்கிய அம்சம் பள்ளி வேலை நேரத்தை இரு பிரிவுகளாக பிரிப்பது. ஒரு பிரிவில் மாணவர்கள் பள்ளியில் ஆசிரியரிடம் பாடங்களை கற்பார்கள். இரண்டாவது பிரிவில் மாணவர்கள் தங்கள் பெற்றோரின் பாரம்பரிய தொழிலை வீட்டிலேயே கற்றுக்கொள்ள வேண்டும். உதாரணமாக சலவை தொழிலாளியின் மகன் சலவை தொழிலையும் விவசாயியின் மகன் விவசாய வேலைகளையும் கற்றுக்கொள்ள வேண்டும். மாணவிகள் தங்கள் தாயார்களிடமிருந்து வீட்டு வேலைகள் மற்றும் சமையல் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று கூறப்பட்டது. பெற்றோருக்கு தொழில் இல்லாத மாணவர்கள் வேறு ஏதேனும் தொழில் செய்பவர்களுடன் சேர்ந்து கற்றுக்கொள்ள வேண்டும் என்றும், அல்லது பொது பணிகள், சாலை சீரமைத்தல், சுத்தம் செய்தல் போன்றவை செய்ய வேண்டும் என்றும் கூறப்பட்டது. பெரியாரின் கிளர்ச்சி. தந்தை பெரியார் இந்த திட்டத்தை கடுமையாக எதிர்த்தார். இது வர்ணாசிரம தர்மத்தை மீண்டும் நிலைநிறுத்தும் முயற்சி என்று கூறி திராவிடர் கழகம் சார்பில் தமிழகம் முழுவதும் பெரும் போராட்டங்களை அறிவித்தார். குலக்கல்வி திட்டத்தை ஒழித்து கட்டுவோம், இன்றேல் செத்தொழிவோம் போன்ற முழக்கங்கள் எழுந்தன. திமுகவின் பங்கு. திராவிட முன்னேற்றக் கழகம் இத்திட்டத்தை எதிர்த்து தீவிர போராட்டங்களில் ஈடுபட்டது. அண்ணா, கலைஞர் போன்ற தலைவர்கள் இப்போராட்டங்களில் முக்கிய பங்காற்றினர். திட்டம் ரத்து. ராஜாஜிக்கு பின் முதலமைச்சரான காமராஜர் ஒரு குழுவின் பரிந்துரையின் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு மே பதினெட்டாம் தேதி சட்டமன்ற தீர்மானம் மூலம் குலக்கல்வி திட்டத்தை ரத்து செய்தார். பெண்களுக்கு சொத்துரிமை. இந்த சட்ட மாற்றங்கள் பெண்களுக்கு சொத்துரிமையில் ஒரு பெரிய திருப்புமுனையாக அமைந்தன. இதன் மூலம் பெண்களின் பொருளாதார சுதந்திரம் மற்றும் பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டது. குடும்பத்தில் பெண்களின் மதிப்பு உயர்ந்தது. வரதட்சணை போன்ற சமூக தீமைகளுக்கு எதிரான ஒரு பாதுகாப்பாகவும் இது அமைந்தது. பெண்கள் தங்கள் சொத்துக்களை நிர்வகிக்கும், விற்கும் அல்லது உயில் எழுதும் உரிமையை பெற்றனர். தேவதாசி முறை ஒழிப்பு. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் பிற்பகுதியிலும் இருபதாம் நூற்றாண்டின் முற்பகுதியிலும் பல சமூக சீர்திருத்தவாதிகள் தேவதாசி முறைக்கு எதிராக குரல் கொடுத்தனர். இவர்களில் முக்கியமாக மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார், டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி, பெரியார் ஆகியோர் குறிப்பிடத்தக்கவர்கள். மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் இவரே தேவதாசி முறையால் பாதிக்கப்பட்டவர் என்பதால் இதன் கொடூரங்களை நேரடியாக அனுபவித்து தனது வாழ்நாள் முழுவதும் இம்முறையை ஒழிக்க போராடினார். தாசிகளின் மோசவலை அல்லது மதிப்பற்ற மைனர் என்ற தனது சுயசரிதை நூலில் தேவதாசிகளின் அவல நிலையை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தார். டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. இந்தியாவின் முதல் பெண் மருத்துவரான டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி சென்னை மாகாண சட்டமன்றத்தில் உறுப்பினராக இருந்தபோது தேவதாசி முறை ஒழிப்பு மசோதாவை தாக்கல் செய்தார். இம்முறையை ஒழிப்பதற்காக அவர் நீண்ட நெடிய சட்ட போராட்டத்தை நடத்தினார். ஆரம்பத்தில் பலத்த எதிர்ப்பை சந்தித்தாலும் அவர் தனது முயற்சியை கைவிடவில்லை. பெரியார்.
தந்தை பெரியார் தனது சுயமரியாதை இயக்கத்தின் மூலம் தேவதாசி முறைக்கு எதிராக தீவிர பிரச்சாரங்களை மேற்கொண்டார். இது மதத்தின் பெயரால் பெண்களை இழிவுபடுத்தும் செயல் என்று கூறி அதை கடுமையாக எதிர்த்தார். முடிவுரை. பண்டைய தமிழ் சமூகத்தின் விழுமியங்கள் முதல் சமூகத்தில் பெண்களுக்கு எதிராக இருந்த அனைத்து அடிமைத்தனங்களையும் மறுமலர்ச்சி காலகட்டங்களில் மேற்கொண்ட பெரியார் போன்ற அறிஞர்களால் உடைத்தெறியப்பட்டன. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பாஸ் ஆகணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.